அன்பர்களே வணக்கம். apj அருள். அன்பர்களே, முடிவாக சொல்லப்பட்டது எதுவோ அதைத்தான் எடுத்துக்கொள்ள முடியும், எடுத்துக்கொள்ள வேண்டும். சட்டத்தின் பார்வையில் பார்ப்போமானால் final decision should be taken and it will only be enforced. அதுபோல் நமது கான்ஸ்டியூஷன் சட்ட அங்கீகாரம் நடைமுறையை பார்த்தால் ஒரு சட்ட வடிவு மேதகு ஆளுநரால் மேதகு ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்படும் போதுதான் final பெறுகிறது. The decision of the honourable governor is final. அறிவியலிலும் விஞ்ஞான அடிப்படையிலும் பார்ப்போமானால் முடிவாக உறுதி செய்யப்பட்டதே நிலை பெறுகிறது, எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுபோல்தான் vallalar அவர்களிடம் அவரிடம் இருந்த கடவுள் கொள்கை என்ன, அவர் கையாண்ட சாதனம் என்ன என பார்க்கையில் அவரின் அவர் முடிவாக உரைத்தது எதுவோ அதுதான் அவரின் கொள்கையாகும். தான் கொண்டிருந்த ஆரம்ப கால கொள்கையை பற்றி முடிவான கொள்கையில் ஏதேனும் சொல்லியிருந்தால் அதுவும் முக்கியத்துவம் பெறும். ஆக நியதி அடிப்படையிலும் மேதகு ஆளுநர் மேதகு ஜனாதிபதி அவர்களின் நடைமுறைப்படியும் மேதகு நீதிமன்றங்களின் சட்ட நடைமுறைப்படியும் முடிவாக சொல்லப்பட்டதே எடுத்துக்கொள்ளு கொள்ளப்படுவது போல் இங்கு ஒரு விசாரத்திற்காக நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எதற்காக இங்கு விரிவாக பார்த்தோம் என்றால், vallalar தான் வைத்திருந்த சமயப்பற்றை கைவிட்டுவிட்டு சாதி சமயம் மதங்கள் கடந்து ஒரு புதிய மார்க்கம் சுத்த சன்மார்க்கம் காண்கிறார்கள். மேலும் சமய மதங்களையும் சாதி சமய மத ஆசாரங்களையும் தடையாக அறிவிக்கிறார் தன் மார்க்கத்திற்கு, சுத்த சன்மார்க்கத்திற்கு. இப்படி அவரின் final decision, முடிவான பார்வை இங்கனம் இருக்க, ஆரம்ப காலத்தில் vallalar சமயத்தின் மீது பற்று கொண்டு ஆற்றிய உரைகள், எழுதியவைகள் மற்றும் பாடிய பாடல்கள், இவை கொண்ட உரைநடை பகுதிகள், திருவருட்பா, இவையில் vallalarஐ வெளிப்படுத்தும் செயல்களை என்னவென்று கூறுவது? நியதிபடியும் அரச அரசமைப்பு அங்கமாகிய மேதகு ஆளுநர் ஜனாதிபதி அவர்களின் நடைமுறைகள் படியும் வகுக்கப்பட்டுள்ள சட்டத்திட்டங்கள் படியும் வழங்கிய தீர்ப்புகள் படியும், அதாவது vallalar வழக்குகளில் வழங்கிய தீர்ப்புகள் படியும் மேதகு நீதிமன்ற நடைமுறைகள் படியும் vallalarஐ மீண்டும் சமயத்தின்பால் அவர் பாடிய சமய ஸ்தோத்திர பாடல்களில் வெளிப்படுத்துவது சரியா? சரியில்லை என்பதுதானே உண்மை. அவர்தம் முடிவான சுத்த சன்மார்க்க கொள்கை கொள்கையில்தானே அவரை வெளிப்படுத்த முடியும், வெளிப்படுத்த வேண்டும். அவரால் கைவிடப்பட்ட லட்சியம் வையாது விட்ட சாதியில் சமயத்தில் ஆசார வகையில் வெளிப்படுத்துவது நியாயமல்ல. சட்ட நடைமுறைகள் படி அது தவறே ஆகும், குற்றமும் ஆகும் என்பது சரிதானே அன்பர்களே? அப்படித்தானே?